நண்பர்களே நண்பர்களே இன்னைக்கு கேம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மீட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு கொலகாரம் வந்து ஐயோ சரி கொலகார கேமு ஓகேவா. இந்த தடியாக ஒருத்தன் மாடு மாதிரி இருக்கிறான் பாரு, பன்னி முட்டை மாதிரி, அவன் தான் வந்து எல்லாத்தையும் போட்டு தள்ளுவான். ஸோ இவங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு பொண்ணு மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவளை காப்பாற்றிட்டு நம்ம வந்து போனோம். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்கன்னா ஈஸியில் போட்டுப்போம். ஏன்னா எந்த கேமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஈஸி, போக போக தான் எல்லாம். சரி இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஏதோ இன்ட்ரோ வருது, ஏதோ வேனு காரெல்லாம் நிற்கிது, என்னவா இருக்கும் சரி பார்ப்போம். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் டப்பு டப்புன்னு என்னங்க இது ஏதோ வெண்ட்டு. ஓகே, ஸோ இது வழியாக தான் நம்ம தப்பிக்கணும் போல். ஸோ அதை தான் வந்து காட்டுறாங்க. சரி ஓகே, பைபிள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் முழிச்சிட்டான். சரி இப்போ என்ன பண்ணுறது? சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் சென்சிட்டிவ்லாம் கரெக்டாக தான் இருக்குது. எதுக்கோ பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்கங்க, இது கூட ஹியூமன் ஃப்ளெஷ்ஷாக இங்கே பாருங்க அப்படியே வெட்டி போட்டிருக்கிறான். இதில் வந்து நான் கறி அவன்கிட்ட போய் கேட்டேன், அண்ணே என்ன கறிண்ணே, ஆட்டுக்கறி இருக்கா மாட்டுக்கறி இருக்கான்ட்டு. அப்போ மனுஷன் கறியாக இருக்குப்பான்ட்டான். ஐயோ ஐயோ எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. தம்பி உள்ள வா, அது சும்மா விளாட்டுக்கு சொன்னேன்னு சொல்லிட்டு கூட்டு வந்து என்னை இங்கே அடைச்சி போட்டான். அப்போ தான் தெரிஞ்சுது இவன் ஒரு கொலகாரன் அப்படின்ட்டு. இவன்லாம் வந்து கசாப்பு கடை வச்சிருக்கிறான். சரி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுன்னா ஆ ஏதோ கீழே போட்டேன். ஸோ இந்த சவுண்டை கேட்டுக்கிட்டே கொஞ்சம் வரும். அதான் வந்துட்டா பார்த்தியா ஏ தலைவா.
கொம்பை பகல் கொம்பு இறங்கிட்டான் ப்ரான், ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரான். வீடியோ வந்துக்கே இருக்கும் ப்ரான்.
ஐயோ கறி என்ன கிட்டே வரேன், என்னடா இது நடைய.
ஆளு கடகடன்னு ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு.
ஏ கறி மணிதான் என்னடா பட்டுவா, இல்லை என்ன ஆச்சு சா வச்சுடுவா, எங்க வந்து அடி பார்ப்போம். என்ன இப்போ நடக்கிறதுலாம் தெரியுது, நீ என்னத்து கீ கேட்போம். ஆமா ஒன்றும் ஆகலை. அது எப்படிரா, அது என்ன எலும்புனே தெரில. அதை வச்சு அடிப்பாரான், அதை வச்சு கையில் வச்சு கொஞ்சம் வரான், நம்ம வந்து அப்படியே ஊந்துடணுமா? என்ன லாஜிக்கடா. ஒரே எல்லை போய் சாச்சி விட்டான். அப்படியே இவர் வந்து அப்படியே அண்டர்டேக்கரு ஒரே எல்லை போட்டு காலி பண்ணுறதுக்கே. அந்த அவங்களுக்குலாம் போனேன்னா இவன் உயிரோட வரமாட்டா. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா கேமை கண்டினியூ பண்ண. ஐயோ ஆடு கத்துறானே. சரி அவன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வரோன்னா அவன் அப்படியே தாவிடலாம். இங்கே பாருங்களேன், யாருக்கு வச்சிருக்கான்னு தெரியல. ஒரு வேளை எனக்கு இருக்குமா, ஏங்க எவனை வெட்டி போட்டு தந்துருப்பானோ, அதையும் பச்சையாக வர இருக்குதுங்க, சமைச்சு கூட இல்லை. சரி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் டப்பு டப்புன்னு என்ன இருக்குன்னு தேடுவோம். நானும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா கிளிக்கே பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் ஒன்றுமே தெரில. இப்போ ஆணு கத்துறான், இங்கே தான் இருக்கிறியா அப்படின்ட்டு. ஏண்டா நான் அங்கேருந்து கூச்சியாக வந்துட்டேன், அப்போ பார்க்காம என்ன தொப்பையை அடிக்கிட்டு இப்போ பொறுமையாக இருந்தால் எப்படிரா? சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அடே ஞாயிற்றுக்கிழமை போய் கடை இல்லையா? ஐயோ என்னங்க காசாப்பு கடை போகாமல் நம்மளை வச்சு செய்கிறான் போலியே. ஐயோ ஏங்க இவன் ஆட்டுக்கறி பன்னிக்கறிலாம் சொல்லிட்டு விற்கிறான்ல, அது அந்த ஆட்டுக்கறி பன்னிக்கறி இல்லை, நம்ம கறி தான். இங்கே பாரு வந்தேன்னு வச்சுக்க சுத்தியை போட்டு மண்டையில் அடிச்சிருவேன். அடித்தாலும் அவன் சாக மாட்டாங்க. ஏன் சொல்லுங்கள், அவன் வந்து அவ்வளோ பெரிய பல்க் பாடி ஆச்சு. இங்கே பூர்வானா ஏங்க இப்போ வர சொல்லு, ஏ வாடா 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 வா வா வா. எங்க டார்ச்சர் பண்ணுற மாதிரிலாம் வச்சுருக்காங்க, எங்க கொடுமை படித்து சாவடிப்பான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுன்னா அவனும் இங்கே போயிட்டான். என்ன பண்ணுறான்? ஏண்டா அந்த கறியே தொட்டு தொட்டு பார்க்குறான்டா, இவனை என்னத்தரா பண்ணுறது ஒன்றெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னடா அது ஏக்கா ஐயய்யா இவனோட வேஸ்டெல்லாம் இங்கே இருக்குது. இது என்ன ப்ளூட்டா? ஏக்கா அவன் மண்டையில் அடிச்சு பார்ப்போம். ஆமாம் ஊன்ட்டாங்க. ஆஹா ஏக்கா, அதாவது என்னவென்றால் பெரிய உறவு இருங்க, நான் ஒரு டைலாக் சொல்றேன். ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜந்துவோ என்னவா இருந்தாலும் ஒரு சிறிதளவு ஒரு கடுகு போல எது இருந்தாலும் அதை அந்த பெரிய ஜந்துவை அசைக்க முடியலாம் என்று தீர்க்காக இந்த இதில் தெரிவிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவளவெல்லாம் பேசாமல் என் மருந்து எடுத்துகிட்டு ஏ தம்பி ஆ மண்டையில் போட்டு விட்றோம். ஏன்னா கொஞ்சம் மயக்கமாக இருக்கால, இன்னும் கூட கொஞ்சம் மயக்கமாவா. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இங்கே தான் இருக்கும். சரி ஓகே, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுன்னா பாட்டு பாட்டுன்னு தேடணும். ஓகே, ஷார்ட் கன் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த பிக்சருக்குள்ளே இருந்தது. சரி, இந்த தாடி தாடம் தான் பாருங்க. ஆடு கத்த ஏன்னா இப்போ தான் நான் மயங்க உஞ்சா திருப்பியுமா தம்பி? என்னது நாற்பது செகண்ட்லையா? அட பாவி ஏக்கா, கிராணியாச்சும் ஒரு ரெண்டரை ஒரு ஒன்றரை அப்படின்னா பரவாயில்ல, இது நாற்பது செகண்டில் நான் என்ன கேட்டுவேன்? சரி ஓகே, இவன் ரீஸ்பான் ஆகிறதுக்குள்ளே இன்னொன்று ஒரு புல்லட் எடுத்து வச்சுப்போம். இப்போ திருப்பியும் ஆடா பாவி ஏங்க, ஆமாம் இது ஏதோ இதுன்னு எனக்கு சத்தியமாக தெரில. ஒரு பன்னியாக இருக்குமோ ஒரு மாடாக இருக்குமோ? எங்க எனக்கு தெரிஞ்சு ஐயோ வேணாம் சொல்ல வேணாம். சரி ஓகே, அது எதுக்கு நம்மளுக்கு? ஆஹா, உள்ளே போனாலே ஸ்மெல்லு தாங்கலை. எங்கடா டிவியில் ஒன்றுமே இல்லை, சும்மா பார்ப்பான் போல். ஓகே, டிவியை ஷூட் பண்ணாலும் ஒன்றுமே கிடைக்கல. ஐயோ சவுண்டு கேட்டு வந்துடுவோம் போலையே. ஆமாம், நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து இருக்கணும். ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஐயோ அது என்னது டிபியூஸ் பண்ணியாச்சு. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாச்சுன்னா வரானான்னு பார்ப்போம். ஓகே, எதுவுமே இல்லை. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னாச்சுன்னா இங்கே ஒன்று பண்ணோம். சரி, இதை போட்டு இதை எடுத்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா நாக்கு பிடுங்குறதான். ஐயோ கொடுமைக்கார கொடுமைக்கார, எங்கே இங்கே தாங்க இருக்கான் கொடுமைக்காரன். சைலண்டாக இருக்கும், எப்படி பொறுமையாக நடக்கிறான் பாருங்க. லேடிஸ் நட நடக்கிறான் வெக்கம் கேட்டவன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா எடுத்து ஊத்தாச்சு. ஆஹா, சவுண்டு கேட்டு வந்துட போகிறான். ஏய் எங்கடா இருக்கேன் என்ன? அது வந்துட்டானே. ஏங்க இது வாயில் அவன் வாயில் ஊற்றணும். என்ன ஆமாம், எனக்கு ஒன்றுமே ஆகல. ஐயோ ஏய் டேய் வராதடா, மண்டே மண்டை செட். என்னடா தூக்கி போடுற? இந்த அம்மா ஒரு குறி வச்சா அங்கே ஒன்று போகுது. ஆஹா, வரட்டும் வரட்டும் வரட்டும், வாடா சீக்கிரம்டா. ஐயோ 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 ஏங்க இப்படி வந்திருந்தா எங்கடா விளங்கும். சரி, வயிறு முட்டை துண்ண வேண்டியது. ஏ சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுன்னா இங்கே குச்சாச்சு. எப்படி பவுச்சுக்கு பவு பவு. ஓகே, பாட்டில் எடுத்துப்போம். சரி, பாட்டில் எடுத்துகிட்டு அப்படியே மண்டையில் போடும். எங்கே இப்படி ஆடா போங்கடா, நானும் எவ்வளோடா டார்கெட் வைக்கிறது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுன்னா இவனை திசை திருப்பணும். ஏம்மா இவ்வளோ பொறுமையாக வரியாடா டேய். ஆஹா, சரி என்ன பண்ணுறது? இப்படி போனால் அப்படி வரான், அப்படி போனால் அப்படி வரான், எனக்கே சுத்து கட்டுறியா? இப்போ பாரு, ஆ மண்டையில் ஒன்று போடுறேன். புல்லட் இருக்கான்னு தெரிலையே. ஏங்க இது வர போய் எடுக்கணும். சரி ஓகே, இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. ஆ வரட்டும், மாட்டேன் மாட்டேன். இருங்க, வெயிட் பண்ணுங்க.
சரி ஐயோ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தலையை காட்டு தம்பி. ஆ அவ்வளோதான், மயங்கி உண்டாரு. சூப்பரே. சரி அதை தூக்கி போட்டு ஷார்ட்கன் எடுத்தேன். சரி இந்த பையன் உள்ள பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிருவோம், இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்கலாம் பார்த்தா அதுதான் அடிக்கக்கூடாது. இவனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும். ஐ மீன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறானோ அவ்வளோ அவ்வளோ அவனுக்கு கொடுக்கணும். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோடு இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணணும்னா அங்கே வேஸ்ட் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா பாத்ரூம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா நம்ம இந்த கோடை அப்படியே சும்மா கிளிக் பண்ணிட்டு ஒரு கீ கிடைக்கும். அதே சமயத்து பார்த்தா அவனும் வருவான். சரி இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுன்னா இங்கே ஒரு ஓட்டை இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா என்னடா போக முடியல. ஓகே போயாச்சு. அந்த கறி பக்கத்தில் என்னால் போகவே முடியலங்க, ஒரு ஸ்மெல் அடிக்குதே. சரி இது வந்து ஓப்பன் பண்ணால் உள்ளே யாரோ தூக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா இங்கே காப்பாற்றுக்கணும் எவ்வளோ வழி பார்த்துட்டு இருக்கா, நீ நல்லா ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கிற. சரி என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. சரி பார்ப்போம். சரி ஓகே. இவனை பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை மாதிரி தூக்கிட்டு போகிறதே அதான் தோணுங்க, ஓ பொண்ணு மாட்டிக்கிச்சின்னு அந்த குழந்தை தான் இவன். சரி இவ் இவ்வளோ வர தூக்கிட்டு வர போனோம். ஓகேக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன எஸ்கேப் வந்து பண்ணியாச்சு. சூப்பராக எங்கே பார்க்குறாப்பா தம்பே போயிட்டு வர்றா பாய். வந்ததுக்கும் ஒருத்தனை காப்பாற்றியாச்சு. சூப்பர். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர்லாம் பண்ணியிருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ஐயோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வட்டா பாய்.